இனிய வணக்கங்கள் இன்றைய அன்பர்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் உண்டாக்க போகுது என்ன மாதிரியான திருப்பங்களை எல்லாம் உண்டாக்க போகுது இந்த வரக்கூடிய மாற்றங்கள் நீங்க எதிர்பார்த்த மாதிரியான மாற்றங்களா இருக்குமா நல்ல மாற்றங்களா இருக்குமா மகிழ்ச்சி நிறைந்த மாற்றங்களா இருக்குமா இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோ பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்ராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரங்களுக்கும் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல வரலாறு காணாத வெற்றி கிடைக்க போது சொல்ல போனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ராஜாவே நீங்க தான் சொல்லணும் கடந்த ஏழரை ஆண்டுகளா சனி பகவானுடைய பிடியில நீங்க இருந்தீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்தும் பிரயோஜனம் இல்லை அதே மாதிரி ராகு பகவான் சாதகமா இருந்தும் பிரயோஜனம் இல்லை பஞ்சமஸ்தானத்துல ராகு இருக்கிறது ஓரளவுக்கு பெஸ்ட் அதே மாதிரி லாபஸ்தானத்துல கேது இருக்கிறது ரொம்பவே பெஸ்ட் இப்படி கிரகங்கள் எல்லாமே பாசிட்டிவா இருந்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் நீங்க பெருசா சாதிச்ச மாதிரி கிடையாது அப்படி இந்த ஏழரை வருஷத்துல நீங்க பெருசா சாதிச்சிருந்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்குன்னு அர்த்தமே தவிர அதையும் மீறி நீங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா தான் அர்த்தம் உங்களுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும் குத்திர பாக்கியமா இருக்கட்டும் பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயமா இருக்கட்டும் பிசினஸ்ல இழப்புகளாக இருக்கட்டும் உடல் சம்பந்தப்பட்ட வியாதிகளாக இருக்கட்டும் ஏன் கண்டத்தையே தாண்டி உயிர் பழிச்சு நீங்க வந்திருக்கலாம் சில பேர் உங்க நகையை அதே மாதிரி நிலத்தெல்லாம் கூட வீட்டை கூட அடமானம் வச்சிருக்கலாம் இந்த மாதிரி பல பிரச்சனைகளை ஏழரை சனியில சந்திச்சிருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில அப்பா யாரு யாரு நம்ம ஒரு நல்லாவே உணர இந்த முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய விவரம் இருந்தீங்கன்னா கீழே பட்டனையும் பக்கத்துல பெல் பட்டனையும் பிரஸ் மறந்துடாதீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஏழரை சனியோட தாக்கம் குறையுது பாருங்க இதுவே உங்களுக்கு பெரிய பிளஸ் தான் ஏன்னா உங்க இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் வீட்டு அதிபதியே சனி பகவான் அவர் ஏழரை சனியா இருந்தாருன்னா எப்படி வாழ்க்கையில ஒரு குடும்பம் சந்தோஷமானதா இருக்கும் ஒரு திருமண வாழ்க்கை எப்படி சந்தோஷமானதா இருந்திருக்கும் நீங்க முயற்சி எடுக்கிற விஷயங்கள் எப்படி கைகூடி வந்திருக்கும் எதிலுமே ஒரு பெரிய லாபம் இருந்திருக்காது நிறைய பேருக்கு எனக்கு சுய ஜாதகத்துல சுக்கர தசா நடக்குது எனக்கு செவ்வா தசா நடக்குது எனக்கு ஆறாம் அதிபதி தசா நடக்குது எனக்கு பதினொன்றாம் அதிபதி தசா நடக்குது ஆனா எதுவுமே எடுபடல அப்படின்னா ஏழரை சனி காலகட்டத்துல எதுவுமே பெருசா எடுபடாது இன்னமும் சொல்லணும்னா இது முதல் ரவுண்டா இருக்கு ஒரு பதினைந்து வயதுக்குள்ள இருக்கு அப்படின்னா முதல் ஏழரை சனின்னா கூட பெருசா தாக்கத்தை கொடுத்துருக்காது படிப்புல சில பேருக்கு தோல்விகள் ஏற்பட்டு இருக்கலாம் எதிர்பாராத குரூப் கிடைச்சிருக்கலாம் மார்க் அளவுக்கு கம்மியாக இருந்திருக்கலாம் இரண்டாவது ரவுண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த இருபத்தி வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கவங்களுக்கு இரண்டாவது ரவுண்டு ஏழரை சனி நடக்குது பாருங்க அவங்களுக்கு தான் வாழ்க்கைன்னா என்னென்னு உணர வச்சிருக்கு போன ஜென்மத்து கர்மா நம்ம அப்பா வழியில் செஞ்ச கர்மா நம்ம செஞ்ச கர்மா மூன்றும் சேர்ந்து நம்மள வந்து முச்சந்தில உட்கார வைக்கிற அளவுக்கு செஞ்சிருக்கோம் இதுக்கு மேல அடி வாங்க முடியுமா அப்படிங்கறத நமக்கு புரிய வச்சிருக்கும் பாருங்க ஒவ்வொரு அடியும் சாட்டை அடிச்ச மாதிரி இருந்திருக்கும் அந்த வலியும் வேதனையும் நாம மட்டும்தான் அனுபவிக்கணுமே தவிர வேற யாருக்கிட்டையும் சொல்லிக்கூட அழ முடியாது ஏன்னா நம்ம கேரக்டர் அடுத்தவங்க கிட்ட போய் அழறது கிடையாது அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை துடைக்க கூடிய நபராவும் வெளியில ஒரு பெரிய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா இருப்போம் பெரிய அரசியல்வாதியா இருப்போம் மனிதராக இருப்போம் நம்மள பார்த்து பத்து பேர் நிறைய விஷயங்களை கத்துப்பாங்க நம்மளை பார்த்து அடுத்தவங்க நடந்துப்பாங்க அதே மாதிரி நிறைய பேர் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுவாங்களே தவிர நம்ம தனிப்பட்ட முறையில் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது நம்ம வீட்டுல இருக்க ரெண்டு மூணு பேருக்கு கூட தெரியாது உண்மையில் வேதனையை அனுபவிச்ச ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்க போகுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டு பிரிவா பிரிச்சு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு வீடியோல முற்பாதி பிரிச்சுக்கலாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பாதி ஏழரை சனியின் முடிவுக்கு வந்து சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் பாவகம் முயற்சி போய் உட்கார்ந்துட்டு இருக்கார் அவருடைய சொந்த வீடு அது அவர் அங்க உட்காந்து உங்களுக்கு சுயஜாதகத்துல சனி புத்தி மட்டும் நடந்ததுன்னா எடுத்த எல்லா விஷயத்திலயும் சக்சஸ் தான் தைரியமா ஒரு பெரிய விஷயத்த கூட மலை போல உள்ள விஷயத்த கூட ஈஸியா நீங்க செஞ்சுடலாம் நீங்க எந்த ஒரு தவறான விஷயத்த செஞ்சு அதுக்கு பயந்துட்டு இருந்தாலும் சரி ஒரு கடனுக்காக வாழ்க்கையை முடிக்கலாமாங்கிற ஸ்டேஜ்க்கு போயிருந்தாலும் சரி திருமணம் ஆகாம நம்ம வாழ்க்கை இவ்வளவுதாங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருந்தாலும் சரி எதை கவலைப்படாதீங்க எல்லாம் கடந்து போகுங்கிற மாதிரி எல்லாம் மறந்து போகும் அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார் இந்த ஆண்டு எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமா இல்லைனாலும் சனி பகவான் உங்களுக்கு அவ்வளவு சாதகமா இருக்கார் இந்த ஒரு கிரகம் போதும் உங்களை தூக்கி நிறுத்திடுவார் குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஐந்தாம் பாவகத்துல இருக்கார் ராகு சுக தாயார் ஸ்தானத்துல நான்காம் பாவகத்துல இருக்கார் கேது பகவான் கரும தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல இருக்கார் சோ பாசிட்டிவா சனி பகவான் போய் கேது பகவான் பத்துல அமர்வதனால இடமாற்றம் வேலை மாற்றம் பதவி உயர்வு ஒரு நல்ல பொசிஷனுக்கு ஜாபுக்கு போய் நீங்க உட்காரலாம் நல்ல படிப்பு அரியர் கிளியர் பண்ணக்கூடிய நிலைமைக்கு நீங்க வரலாம் உங்களுடைய பேச்சாற்றலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் எந்த விஷயத்தை கண்டும் நீங்க துவண்டு போகவே வேண்டாம் எதிலும் எதிர்பாராத வெற்றி நிம்மதி சந்தோஷம் ஒரு தைரியமான விஷயத்த லைஃப்ல செய்யலாம்ங்கிற துணிச்சலான முடிவை எடுக்கக்கூடிய நேரம் இது யார் கண் பட்டுச்சோ தெரியல எனக்கு இந்த அளவுக்கு கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்ற நீங்க யார் கண் பட்டாலும் சரி வாழ்க்கையில நிமிர்ந்து நிற்கலாம் அப்படிங்கிற நேரத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பகுதி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஆண்டுக்கு என்ன மார்க் முதல் எழுபது மார்க் ஆண்டின் இரண்டாவது பாதி பிற்பாதி அதாவது மே மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் இந்த காலகட்டம் முதல் விஷயம் குரு பகவான் ஆறாம் பாவகமான ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு பயிற்சியாரார் நீங்க நினைக்கலாம் நம்ம லக்னாதிபதி நான்காம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டுக்கு போறாரே பிரச்சனை

எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆகும் குரு குரு போனா என்ன ஆகும்னா எதிரிகள் யார் நல்லவர்கள் யாருங்கிறத எந்த விஷயத்த நீங்க செய்யலாம் எந்த விஷயத்த நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு தெரிய வரும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நோய் வர மாதிரி இருக்கு அப்படின்னா அது முன்னாடியே சிம்டம்ஸ் உங்களுக்கு காமிச்சிருவார் இந்த மாதிரி ஆறுல உங்களுக்கு குரு போய் அமர்ந்தா உங்களுக்கு ஒரு வகையில பாசிட்டிவ் தான் இத்தனைக்கும் லக்னாதிபதிங்கிறதுனால பிரச்சனைகளை பெருசா கொடுக்க மாட்டார் உங்க சுய ஜாதகத்துல குரு பகவான் ஆறு எட்டு பனிரெண்டுல மறையாம இருந்து மகர ராசியில் நீச்சமாகாம இருந்தா கவலையே பட வேண்டாம் நீங்க தைரியமா இருக்கலாம் இதனால பயப்பட தேவையில்லை நிம்மதியா இருக்கலாம் வேலையில பிரச்சனை வராது முதல் ஆறு மாதத்தில் பிரச்சனைகள் குட்டி குட்டி வருதுன்னா இரண்டாவது ஆறு மாதத்தில் கேது பகவானுக்கு குரு பார்வை இருக்கும் காரணத்தினால கவலைப்பட வேண்டாம் அதே மாதிரி குரு பார்வை என்ன செய்யறாருன்னு பார்த்தா கேது பகவானை டோட்டலா ஆஃப் பண்ணிடுறார் இன்னொன்னு என்ன செய்கிறாருன்னா குருபகவான் தன்னுடைய ஏழாம் பார்வைய அவங்க பனிரெண்டாம் பாவகத்தை பார்க்கிறார் செலவுகளை அவர் கண்டிப்பா குறைச்சிருவார் உங்களுக்கு ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவுகள் வருது மருத்துவ செலவுகள் வருது அப்படின்னா உருவாக்கே அந்த அந்த மருத்துவ செலவுகளை குறைச்சிருவார் அப்படின்னா என்ன ஆகாதுன்னா நோயுடைய வீரியங்கிறது அதிகமாகாதுன்னு சொல்லலாம் முக்கியமா என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் வீட்டை பாக்குறார் தன்னுடைய பாக்கிய பார்வையா இரண்டாம் பாவகத்தை பார்க்கிறார் குடும்ப தனவாக்கு ஸ்தானத்தை பார்க்கிறார் குரு பகவானுடைய பார்வை தனஸ்தானத்துக்கு கிடைக்கிறது அவ்வளவு விசேஷம் இப்படி இருக்கிறது கூட பிரச்சனை கிடையாது இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றுல இருந்தா குரு பலன்னு சொல்றாங்க இல்லையா அதை விட அவருடைய பார்வை கிடைக்குது பாருங்க கலத்திரஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் குரு பகவான் பார்த்தார்னா அந்த ஆண்டு எந்த விதமான திருமணமா இருந்தாலும் சரி உங்க மனசுக்கு பிடிச்ச பர்சனோட திருமணம் ஆக வேண்டி இருந்தாலும் சரி நீங்க யாரையும் திருமணம் செய்யறதுக்கு அமைப்ப தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி தரார் குருவை போல பாசிட்டிவா ஒரு விஷயத்த செய்யக்கூடிய கடவுள் யாருமே கிடையாதுன்னு தான் சொல்லணும் அதே நேரத்துல குரு பகவான் எப்போ நமக்கு பாசிட்டிவா ஆவார் இந்த ஆறாம் வீட்டில் போயும் எப்படி பாசிட்டிவா இருப்பார்னு கேட்டீங்கன்னா இந்த ஆறாம் வீட்டு அதிபதியார் சுக்கரன் இந்த சுக்கரன் எங்கெங்கெல்லாம் பாசிட்டிவா வர்றாருன்னு பாத்துக்கோங்க சுக்கரன் இப்போ மகரத்துலேயோ மீனத்திலேயோ மேஷத்துலேயோ அப்படி இல்லைன்னா மிதுனத்திலேயோ இல்லனா சிம்மத்திலையோ இல்லனா கண்ணிலேயோ துலாம்லேயோ இருந்தாருன்னா அந்த மாதம் முழுவதும் சரி அந்த ஆண்டு முழுவதும் சரி குரு பகவான் உங்களுக்கு பாசிட்டிவாகவே இருப்பார் ஸோ இந்த இரண்டாம் பாதி உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பாசிட்டிவா இருக்க போது தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு இந்த கிரகங்கள் பாசிட்டிவா இருக்கும் போது ராகுபகவான் ஆகட்டும் சனி பகவானாக இருக்கட்டும் குரு பகவானாக இருக்கட்டும் கேது பகவானாக இருக்கட்டும் மற்ற கிரகங்களும் பாசிட்டிவா தான் இருக்கு அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் முதல் பாதி எழுபது சதவீதமும் இரண்டாம் பாதி உங்களுக்கு தொண்ணூறு சதவீதமும் பாசிட்டிவாக இருக்கும் அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் உண்மையான ராஜா நீங்க தானே நம்பிக்கையும் முயற்சியும் இறைவன் அருளால வெற்றிகரமா எதிலும் உங்களுக்கு சாதனை படைக்க முடியும் தனுசு ராசி அன்பர்கள் துணிஞ்சு செயல்படுங்க உங்க நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்